itamilthaai நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தலை வேறு உடல் வேறு என சிதறி உயிர் விட்ட யமதர்மனுக்கே மீண்டும் உயிர் கொடுத்த ஸ்ரீ kalakaleshwarar தன்னை தேடி வந்து வணங்கும் பக்தர்களின் மரண பயத்தை போக்கி ஆயுளை நீட்டித்து அனுகிரகம் செய்வார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கைதான் மக்களை இத்தலத்தில் பெருங்கூட்டமாக திரள வைக்கிறது. அத்தகைய அற்புதமான ஆலயத்திற்கு உங்களை அழைத்து சென்று தரிசிக்க வைப்பதில் itamilthaai ஆனந்தமடைகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே எருக்கட்டாஞ்சேரியில் ஸ்ரீ கருத்தடங்கண்ணி சமேத ஸ்ரீ kalakaleshwarar kovil அமைந்திருக்கிறது. ஈசன் யமனை சம்ஹாரம் செய்தது ஏன், இத்தலத்தில் மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுத்தது ஏன் என்ற இரண்டு கேள்விகளுக்கு விடையறிந்து கொண்டால் இத்தலத்தின் பெருமை உங்களுக்கு புரியும். பதினாறு வயது வரை மட்டுமே பூமியில் வாழ படைக்கப்பட்ட மார்க்கண்டேயன் அந்த காலம் முடிந்தவுடன் மீண்டும் வாழ்வு தருமாறு சிவபெருமானிடம் அடைக்கலமானான். அது தெரியாமல் மார்க்கண்டேயனை கொல்ல யமதர்மன் பாசக்கயிறை எடுத்து வீச அது மார்க்கண்டேயன் கழுத்தோடு ஈசனையும் சேர்த்து இழுத்தது. இதனால் கோபமான ஈசன் யமதர்மனை சம்ஹாரம் செய்தார். உயிர்களை அழிக்கும் தொழிலை செய்து வந்த யமதர்மன் இல்லாததால் பூமியில் பிறப்பு விகிதம் அதிகமாகிக் கொண்டே போக ஒரு கட்டத்தில் பூமாதேவியால் பாரம் தாங்க முடியாமல் தனது நிலையை விளக்கி சிவபெருமானிடம் முறையிட்டாள். பூமாதேவியின் கோரிக்கையை ஏற்ற ஈசன் உயிரிழந்து கிடந்த யமதர்மனுக்கு இத்தலத்தில் உயிர் கொடுத்து எழுப்பிவிட்டார். யமனை எழுப்பிவிட்டதால் இவ்வூர் எழுப்புவிட்டான் சேரி என்றழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி தற்போது எருக்கட்டாஞ்சேரி என்றழைக்கப்படுகிறது. காலனை காத்து அருளியதால் இங்குள்ள ஈசனின் நாமம் kalakaleshwarar என்கிறது தல வரலாறு. திருக்கடையூரில் ஈசன் யமனை காலால் உதைக்க அவன் உடல் சிதறி விழுந்த இடங்கள் இன்றும் அவற்றின் பெயராலேயே அழைக்கப்படுகின்றன. உதாரணத்திற்கு யமனின் தொடை விழுந்த இடம் தொடரிப்பட்டு என்றும், சிறிதும் பெரிதுமாக அவன் அணிந்திருந்த மாணிக்க மாலை விழுந்த இடங்கள் சிறிய மாணிக்க பங்கு, பெரிய மாணிக்க பங்கு என்றும், எருக்குவனத்தில் சிரசு விழுந்த இடம் எருக்கட்டாஞ்சேரி என்றும் அழைக்கப்படுவது வியப்பான விஷயமாகும். பிரகாரத்தில் நடன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீபெருமாள், லிங்கோத்பவர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், பூமாதேவி, கஜலட்சுமி, சரஸ்வதி தேவி, பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் என அனைவரும் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். கருவறை தவிர மற்ற எல்லாமே வவ்வால் மண்டபமாக அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் சிறப்பாகும். மூலவர் ஸ்ரீ kalakaleshwarar லிங்கமூர்த்தமாய் எழுந்தருளியிருக்க, அம்பாள் ஸ்ரீ கருத்தடங்கண்ணி இரண்டு கரங்களிலும் கமலங்களை ஏந்தி மகாலட்சுமி கோலத்தில் காட்சி தருகிறார். இவர்களுக்கிடையே நின்ற கோலத்தில் அனுகிரகம் பெற்ற யமதர்ம ராஜாவும் மார்க்கண்டேயனும் பக்தர்களின் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்கிறார்கள். யமதர்மன் இருக்கும் தலங்களில் நவகிரகங்கள் இருக்காது. அதுபோலவே இங்கும் நவகிரகங்கள் இல்லை. ஆண்டுதோறும் திருக்கடையூர் அபிராமி உடனுறையும் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் யமன் சம்ஹார விழாவின் மூன்றாம் நாள் இத்தலத்தில் யமன் உயிர் பெற்ற அனுகிரக விழாவாக கொண்டாடப்படுகிறது.
திருக்கடையூர் தலத்தில் ஆயுள் விருத்தி ஹோம பூஜைகள் செய்து வழிபடுவோர் ஈசன், அம்பாள், மார்க்கண்டேயன், யமதர்மராஜா ஆகிய நால்வரும் ஒருங்கே வீற்றிருக்கும் இத்தலத்திலும் வந்து அதே நாளில் அர்ச்சனை செய்து வணங்கினால் அவர்களது பிரார்த்தனைகள் முழுமையாக பூர்த்தியாகும் என்கிறார் கோவில் சிவாச்சாரியார் பாலாஜி. இது பற்றி அவரிடம் பேசிய போது,
ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா.
தேவா
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பாசமான களைவார் பரிவார்க்கு அமுதமானையார், ஆசை தீர கொடுப்பார் அலங்கன் விடைமேல் வருவார், தாசை மலர்போல் மிரற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார், பேச வருவார் ஒருவரவர் எம்பெருமான் அடிகளே. இந்த திருத்தலம் அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்கடவூர் கஷேத்திரத்துல பக்தன் மார்க்கண்டனுக்காக சுவாமி இடதுகாலால யமனை உதைத்து சம்ஹாரம் என்றார். அந்த இடதுகாலால உதைக்கப்படும் பொழுது தர்மராஜாவினுடைய பிரம்மாண்டமான உருவமானது தெற்கு நோக்கி சரியறது. அப்படி தெற்கு நோக்கி சரியும் பொழுது தர்மராஜாவினுடைய உடல் பாகங்கள் எங்கெங்கு எல்லாம் இருந்ததோ அந்த பாகங்களுடைய பகுதிகள் அந்தந்த ஊர்களுக்கு வழங்கு பெயர்களாக இன்றளவிலும் நடைமுறையில் இருக்கிறது. அப்படி தர்மராஜாவினுடைய சிரசு விழுந்த இடம் இந்த இடம். இந்த இடம் எருக்க வனமாக இருந்தது. சாதாரணமாக எருக்கன் என்று சொன்னால் இரண்டு வகையான எருக்கங்கள் உண்டு. ஒரு வகை எருக்கம் என்பது விஷத்தன்மையுடையது, வெள்ளெருக்கு என்பது மருத்துவ குணமுடையது. அப்படி இந்த இடம் வெள்ளெருக்கு வனமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல சுவாமி சுயம்பு மூர்த்தியா இருக்கார். இந்த வெள்ளெருக்கு வனத்துல அந்த தர்மராஜாவுடைய சிரசு வந்து விழுறது. தர்மராஜா சம்ஹாரமான உடனே பூமியில ஜனனம் ஜாஸ்தியாகி மரணம் இல்லாது போக பூமாதேவி இந்த சிரசு விழுந்த இடத்துல வந்து தான் சுவாமியை நோக்கி தவம் இருக்கான்னு ஐதீகம் கொள்றது. எஞ்சான் உடம்பிற்கு சிரசே சாட்சி என்கிற அடிப்படையில சிரசு விழுந்த இடத்துல பூமாதேவி வந்து இந்த இடத்துல தபசு இருக்கா. அந்த பூமாதேவியினுடைய தபசிற்காக சுவாமி மீண்டும் யமனை எழுப்பி கொடுக்கிறார். அதனால இந்த இடத்திற்கு எழுப்பி விட்டான்சேரி என்று புராண பெயர். எருக்க வனமாக இருந்ததுனாலே எருக்கட்டாஞ்சேரி என்ற அது ஒரு மருவு பெயர். இப்படி பிறந்த இடத்துல யமனுக்கு உயிர் கொடுத்த உடனே காலனை காத்து அருளியதாலே சுவாமிக்கு kalakaleshwarar அப்படின்னு நாமதேயம். அம்பாள் கருந்தடங்கண்ணியாக இந்த இடத்துல இருக்கா. எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் இங்க கூடிய அம்பாளுக்கும் வித்தியாசம் உண்டு. இங்கே அம்பாளுடைய இரண்டு கைகளுங்களுமே கமலங்கள் தான் இருக்கும்.
அப்படி மகாலட்சுமி சுரூபமாக இந்த க்ஷேத்திரத்தில் அம்பாள் இருக்கா. இந்த க்ஷேத்திரத்தில் தர்மராஜா, மார்க்கண்டேயர், பூமாதேவி இவர்களெல்லாம் மூலஸ்தானமாகவே அருள்பாலிக்கிறார்கள். திருக்கடவூர் க்ஷேத்திரத்தில் சாந்தி ஹோமங்கள் எல்லாம் பண்ணிட்டு இந்த இடத்திற்கு வந்து இந்த கோவிலில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ணால் அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பூரணமடைவதாக ஐதீகங்கள் கூறுறது. இதுவும் ஒரு ஆயுள் விருத்தி தலமாக இருக்குது. அப்படி யமனுக்கே உயிர் கொடுத்ததுனாலே இந்த இடம் ஒரு ஆயுள் விருத்தி தலமாகவும் வழக்கத்தில் இருக்குது. அதே போல் திருக்கடவூரில் யமன சம்ஹாரம் பண்ண உற்சவம் நடந்த மூன்றாம் நாள் இந்த க்ஷேத்திரத்தில் யமனுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அனுகிரக உற்சவமானது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த க்ஷேத்திரம் புராணகால க்ஷேத்திரம், வைப்பு தலமாக இருக்கிறது. இது ஒரு ஆயுள் விருத்தி தலம். இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி, அம்பாள், தர்மராஜா, மார்க்கண்டேயர், பூமாதேவி இவர்களெல்லாம் மூலஸ்தானமாகவே அருள்பாலிக்கிறார்கள். சிவாய நம.